அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். முருகப்பெருமானை நம்பி இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அற்புதம் நடக்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். மாசி மாதத்து செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி திதி. செவ்வாயும் சஷ்டியும் மாசி மாதத்தில் இணைந்து வரக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளில் தவறாமல் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. முருகனின் பரிபூரணமான அருளால் உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க இந்த ஒரு வார்த்தையை மனதார உள் உணர்வோடு உள்ளன்போடு முருகனை நினைத்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினைச்சது நடக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மந்திர வார்த்தையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முருகன் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. மிக மிக எளிமையாக எளிதாக செய்யக்கூடிய வழிபாடு, கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடு. நிறைய நாட்கள் இருக்குது முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதுக்கு. சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமின்னு நிறைய நாட்கள் இருக்குது. செவ்வாய் ஹோரை நேரம், பிரம்மமுகூர்த்த நேரம், வெற்றிலை தீபம், துவரை தீபம், அது மாதிரி போய் செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்கிறதுன்னு நிறைய வழிபாடுகள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான விஷயந்தான் பார்த்தீங்கன்னா மந்திர வழிபாடு. இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒருவரி மந்திரம், இது முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேலை வைத்து நாம் சொல்லக்கூடிய மந்திரம். அந்த வேல் மந்திரம் நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முருகனின் அருளால் உங்கள் மெய் சிலிர்க்கும், உங்கள் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தியாகும். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, வேல் காக்க. வேல் நம்மளை காக்கக்கூடிய ஒரு முருகனின் அற்புதமான கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். முருகப்பெருமான வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக வேல் வைத்து வழிபாடு செய்யுங்க. தீவினைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்ககிட்ட வரவே வராது. அந்த வேலுக்குரிய இந்த ஒரு வரி மந்திரத்தை குறைந்தது 27 முறை சொல்லணுங்க. 27 முறை வாய்விட்டு சொல்லணும். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது அப்படியே உங்களுடைய அடி வயிற்றுலேருந்து சத்தமானது வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மெய் சிலிர்க்கும். இந்த வார்த்தையை சொல்லும்போது முருகன் அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். அதை மாதிரி உங்ககிட்ட தீவினைகள், பிரச்சனைகள், கடன் தொல்லை, தீய செய்வினைகளின் பாதிப்பு இதெல்லாம் நிச்சயமாக வராது. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு வார்த்தை இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சொல்லுங்கள். இன்று மட்டும்தான் சொல்லணுமாங்க அப்படின்னா, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பிரம்மமுகூர்த்த நேரம், செவ்வாய் ஹோரை நேரம், சஷ்டி, கிருத்திகை, இதை மாதிரி எல்லா நாட்களையுமே இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. மிக மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்றைய அற்புதமான நாளில் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். முருகனின் அருளாலும் பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கும்.